ज्योति बिंदु परमात्मा से है मेरी आत्मा, अब चल कर ले मिलन। परमानंद का अनुभव कर, ओ परमानंद का अनुभव कर, तू धन्य बना जीवन।
ஓம் சாந்தி. 10/7/2024. இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது சதோ பிரதானமாகி வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஆகவே தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை இடைவிடாது நினைப்பதற்கான பயிற்சி செய்யுங்கள். முன்னேற்றத்தை பற்றி எப்பொழுதும் சிந்தியுங்கள். கேள்வி: ஒவ்வொரு நாளும் படிப்பில் முன்னேறிக் கொண்டிருக்கிறோமா அல்லது பின்னால் சென்று கொண்டிருக்கிறோமா என்பதன் அடையாளம் என்ன? பதில்: படிப்பில் முன்னேறிக் கொண்டிருக்கிறோம் என்றால் லேசான தன்மை அனுபவமாகும். இது மோசமான சரீரம், இதை விட வேண்டும். இப்போது நாம் வீட்டிற்கு போக வேண்டும் என்பது புத்தியில் இருக்கும். தெய்வீக குணங்களை கடைபிடித்துக் கொண்டே போவார்கள். ஒருவேளை பின்னால் செல்கிறார்கள் என்றால் செயல்பாடுகளில் அசுர குணங்கள் வெளிப்படும். போகும்போதும் வரும்போதும் பாபாவின் நினைவு இருக்காது. அவர்கள் மலர்களாகி அனைவருக்கும் சுகம் கொடுக்க முடியாது. இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு இன்னும் போக போக காட்சிகள் கிடைக்கும். மிகவும் தண்டனைகள் அடைய வேண்டி இருக்கும். ஓம் சாந்தி.
प्रभु की प्राप्ति का मूल मंत्र है संपूर्ण समर्पण। है आत्मा चल प्रभु को सौंप दे तू सारा जीवन। ओ देख प्रभु तेरे निकट विराजे, ओ देख प्रभु तेरे निकट विराजे, कर ले अभिवादन।
தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, போகும்போதும் வரும்போதும் புத்தியில் படிப்பை பற்றிய சிந்தனை இருக்க வேண்டும். எந்த செயல் செய்தாலும் புத்தியில் ஞானம் ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இது மிகவும் சிறந்த படிப்பு. இதை படித்து இரட்டை கிரீடம் உடையவர் ஆகுங்கள். இரண்டாவது, ஆத்மாக்களாகிய நாம் சகோதரர்கள் என்பதை பயிற்சி செய்ய வேண்டும். தேக அபிமானத்தில் வந்தால் தவறான வேலைகள் நடக்கும். ஆகவே எவ்வளவு முடியுமோ ஆத்ம உணர்வில் இருங்கள். வரதானம் உண்மையின் சக்தி மூலம் எப்போதும் மகிழ்ச்சியில் நடனமாடக்கூடிய சக்திசாலியான மகான் ஆத்மா ஆகுக. விளக்கம்: உண்மையில் அமர்ந்து சத்தியத்தின் சக்தியுடையவர்கள் எப்போதும் நடனமாடிக்கொண்டே இருப்பார்கள். ஒருபோதும் வாடி போக மாட்டார்கள், சிக்கிக்கொள்ள மாட்டார்கள், பயப்பட மாட்டார்கள், பலவீனமடைய மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியில் நடனமாடிக்கொண்டே இருப்பார்கள். சக்திசாலியாகவும் இருப்பார்கள். எதிர்கொள்ளும் சக்தி அவர்களிடம் இருக்கும். சத்தியம் ஆடாது, உறுதியாக இருக்கும். சத்தியத்தின் படகு ஆடும் அசையும், ஆனால் மூழ்காது. எனவே சத்தியத்தின் சக்தியை தாரணை செய்யக்கூடிய ஆத்மா மட்டும்தான் மகானாக இருப்பர். ஸ்லோகன்: பரபரப்பான மனம் புத்தியை ஒரு நொடியில் நிறுத்துவதுதான் அனைத்திலும் மிக உயர்ந்த பயிற்சி ஆகும். ஓம் சாந்தி.
ज्योति बिंदु परमात्मा से है मेरी आत्मा, अब चल कर ले मिलन, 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 अब चल कर ले मिलन।